ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெல்லிக்காயில் ஊறுகாய் போட போகிறேன். நான் ஒரு கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து பெரிய நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. ஊறுகாய்க்காகவே இந்த நெல்லிக்காய். இது வந்து ஒரு கிலோ அளவு எடுத்து நான் இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சுக்கிறேன். நல்லா கழுவி தொடச்சிட்டு நம்ம இட்லி வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி வேக வச்சுக்கலாம். நம்ம ஃபுல்லாக இதிலே அப்படியே வச்சிடலாம். எல்லா ப தட்டுலேயும் வைக்கணுன்றது கிடையாது. இதில் அப்படியே நம்ம இட்லி வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். ஒரு பத்து நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு பன்னெண்டு நிமிஷம், இட்லி விட ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக வெந்தாலே போதும். நம்ம வந்து இதை எடுத்து ப்ரெஸ் பண்ணோம்னா இதில் இருக்கிற விதையெல்லாம் வெளியே வந்துடும். அப்படியே இது கீற்று கீற்றா அழகாக வந்துடும். அந்த அளவுக்கு வேக வேகணும். அந்த அளவுக்கு வெந்தாலே போதும். நான் இப்போ மூடி வச்சிடறேன். நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அந்த நெல்லிக்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம அதுக்கு வேண்டிய மசாலாலாம் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கடாயில் தான் ஊறுகாவே போட போகிறேன். அதனால் இதுலேயே போட்டு நல்லா ட்ரையாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் போடுறேன். ஒரு கிலோ அளவுக்கு வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். லைட்டாக வறுப்பட்டால் போதும். அந்த வாசனை வரும் பாருங்கள், வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இதோடவே நம்ம கடுகு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு பொரியும் போது எடுத்து போட்டால் சரியாயிடும். கடுகெல்லாம் பொரியுது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வேறு ஒரு தட்டில் மாற்றிட்டு அடுத்தது ஃப்ரை பண்ணணும். அரை கப்பு சீரகம், அதையும் நல்லா லைட்டாக வறுப்பட்டாலே போதும். கொஞ்சம் கருகிட்டால் வந்து ஊறுகாவே கசந்துடும். அதனால் இது லைட்டாக சூடு பண்ணாலே போதும். ஒரு சீரகம் பொரிஞ்ச வாசனை வரும் பாருங்கள், அப்போ ஆஃப் பண்ணிடலாம். சீரகம் வறுப்பட்டுடுச்சு, எடுத்து போட்டுட்டு நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த பெருங்காயத்தை வறுத்துக்கிறேன். நான் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய்க்கு. எண்ணெயில் பொரிச்சோம்னா நல்லா பொரிஞ்சிடும். நல்லா சிம்மில் வச்சு பொரிக்கணும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா மிக்சியில் போட்டால் கூட நல்லா பவுடராக ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் இதையும் எடுத்துடலாம் நம்ம, போதும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சாலே போதும். இந்த வறுத்தது எல்லாம் ஆறுனதும் நம்ம பொடி பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு பொடி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த நெல்லிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம் நம்ம. இதை பாருங்கள், அழகாக வெந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு?
பாருங்கள் எவ்வளோ அழகாக இதுவாக இருக்குது. வெந்து நல்லா கோடு கோடாக வெந்து விரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவு வெந்தால் போதும். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு கொட்டை எடுத்துடலாம். அடி கனமான கடாய் எடுத்துக்கணும் ஊறுகாய்க்கு. நான் வந்து இப்போ வந்து ஒரு முந்நூறு மில்லி எண்ணெய் விட்டுருக்கேன். அதுவும் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அது கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும். நான் வந்து அவிச்சு இந்த மாதிரி அழகாக ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்துடுச்சு. எல்லாமே உரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறிடுச்சுன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காயெலாம் இந்த எண்ணெயில் போட்டுடணும். நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த நெல்லிக்காய், ஸ்லோவாக போடுங்க, எண்ணெய் மேலே தெறிக்கும். இது எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வறுபடணும். நம்ம அவிச்சிட்டோம், அதுலேயே வெந்துடுச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரியணும். கொஞ்சம் பொரிஞ்ச கொஞ்சம் கலர் மாறணும். ஒரு கோல்டு கலர் வரும். அப்போ வரும்போது நம்ம மசாலாலாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், சுத்தமான நல்லெண்ணன்றதால இப்படி தான் பொங்கி வரும். ஆடின்னு வந்த புதுசில் நாங்கள் செக்கில் ஆட்டிட்டு வந்தோம் இல்லைங்களா, வீட்லேயே ரெடி பண்ண நல்லெண்ணெய் இது. புது எண்ணெய் அப்படின்னா இந்த மாதிரி தான் பொங்கும். ஆனால் அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த எண்ணெயில் இந்த நெல்லிக்காய் வேகிற வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். நெல்லிக்காய் போட்ட கலர் அப்படியே இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இந்த நுரையெல்லாம் பொங்குனதெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இது எவ்வளோ அழகாக பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி மேலே தெரியும் பாருங்கள் நல்லா. இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே பொரியணும். இந்த நெல்லிக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சாதான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஸ்டைல் இந்த இந்த ஸ்டைலில் தான் நான் போடுவேன் ஊறுகாய். ஒரு டைம் இதில் பூண்டு போட்டும் போட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் பூண்டு பல் போட்டு இதே மாதிரி ஃப்ரை பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி பூண்டு போடலை, பூண்டு போடாமல் செய்கிறேன். இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த கலர் வந்தால் போதும் நம்மளுக்கு. இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது ஒரு பொன்னிறம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். மஞ்சத்தூள் மட்டும் சூடில் போடலாம், மற்ற எதுவும் போடக்கூடாது, கருகிடும். மஞ்சத்தூள் போட்டுட்டு நான் வந்து உப்பு ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் சில்லுன்னு ஆகிறதுக்காக உப்பு போட்டுடுறேன் நான். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவு உப்பு, கல் உப்பு சமையலுக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த உப்பே தான் நான் மிக்சியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், உப்பு போட்டதும் அந்த சவுண்டெல்லாம் இல்லை பாருங்கள், கொஞ்சம் சில்லுன்னு ஆயிடுச்சுங்களா. இப்போ வந்து நம்ம அடுத்தது ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் அதுவும் ஒரு முக்கால் கப், மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு, ஒரு கிலோ அளவுக்கு ப்ளைன் மிளகாத்தூள். இது வீட்லேயே நாங்கள் ரெடி பண்ணது. நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். பாருங்க, இதே நெல்லிக்காவை கொஞ்சம் குழைய பிசைஞ்சிட்டோம்னா தொக்கு மாதிரி இருக்கும். நான் அப்படியே ஒரு ஒரு கீத்து கீத்தாக போட்டிருக்கேன். குழைய பிசைஞ்சிட்டோம்னா நெல்லிக்காய் தொக்கு அதுதான் நம்மளுக்கு. இது பாருங்கள், இது போட்டுச்சு. ஃபைனலாக வந்து நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த பொடியெல்லாம் போட்டுடணும். இந்த பொடி தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். இது எல்லாமே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். மஞ்சத்தூள் மட்டும் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இந்த பொடி போட்டதும் நெல்லிக்காவோட கலரே மாறிடுச்சு, ஊறுகாவோட கலரு. எண்ணெய்லாம் சரியாக போச்சு பாருங்கள். இன்னும் நாளைக்கு வந்து இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது அப்படியே இன்னும் ரெண்டு நாளைக்கு நல்லா ஊறணும். ஊறிச்சுன்னா தான் அந்த காய் உள்ளெல்லாம் போய் நல்லா உப்பு காரம் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு நெல்லிக்காய் ஊறுகாய். இது அப்படியே நம்ம ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.